அனைவருக்கும் வணக்கம். 24/10/2025 வெள்ளிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி, திதி திருதியை, நட்சத்திரம் அனுசம், சந்திராசிரம நட்சத்திரம் பரணி. இன்றைய நாள் சிறப்பு சுபமுகூர்த்த தினமாகும். மேசராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மிதுனராசி நேயர்களே போட்டிகள் நிறைந்த நாளாக உள்ளது, கவனமாக இருக்கவும். கடகராசி நேயர்களே பண வரவு வரும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். கன்னிராசி நேயர்களே அமைதியான நாளாகும். துளாராசி நேயர்களே அமைதியான நாளாகும். விருச்சிகராசி நேயர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மீனராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.